நேரம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த. அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துற எப்படி சொல்லுங்க பாப்போம். அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது எவ்வாறு? அல்லாஹ் எவ்வளவு உடல் உறுப்புகளை தந்திருக்காய், அல்ஹம்துலில்லாஹ் வேண்டா, இது அல்லாஹுக்கு நன்றி செலுத்துதலா? எப்படி நன்றி செலுத்துற? உங்களுக்கு ஒரு ஆள் உதவி செய்கிறார், நீங்க எதிர்பார்க்காத ஒரு உதவி செய்கிறார். உதாரணமாக உங்களுக்கு ஒரு ஆள் ஒரு கார் வாங்கி தரேன்னு வைப்போம். கார் லேசாக வாங்கலாமா? வாங்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கல, உங்களை வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு கார் பார்க் பண்ணிருக்கி வந்து கீயை தாராரு, இந்த கார் உங்களுக்கு தான். ரைட். இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? அவருக்கு கார் வாங்கி தந்துட்டீங்க, thanks, போயிட்டு வாங்க, இப்படி சொல்லுவீங்களா? என்ன செய்வீங்க? நன்றி செலுத்துவதை தாண்டி என்ன செய்வோம்? நம்ம அவருக்கு மிக பெரும் ஒரு மரியாதை கொடுப்போமா இல்லையா? காண்ற நேரமெல்லாம் காரை விட்டு இறங்கி நின்று கை கொடுப்போம் அவருக்கு. ஆ எங்க போனாலும் அவரை கண்ணியப்படுத்துவோம். எந்த சபைக்கு போனாலும் அவரை கண்டால் நாங்கள் எழும்பி நிற்போம். இப்படி நம்ம மரியாதை செய்யறோமா இல்லையா? இது உலகத்துல, இது உலகத்துல. ஆனா அல்லாஹ் அன்றைக்கு நமக்கு எண்ணிப்பாராத நிஅமத்துக்களை தந்திருக்கான். எந்த அளவுக்கு நிஅமத்? வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்துக்களை நீங்கள் கணக்கிட ஆரம்பித்தால் எண்ணி முடிக்கலாமா? எண்ணி முடிக்கவே முடியாது என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. அந்த அளவுக்கு நிஅமத்தை ரப் எங்களுக்கு தந்திருக்கிறான் என்றால் அவன் எங்களிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். எப்படி நன்றி செலுத்தணும்? எதையெல்லாம் எங்களுக்கு அல்லாஹ் ஏவலாக சொல்லியிருக்கிறானோ அவையெல்லாம் நாங்கள் எடுத்து நடக்கணும். எதெல்லாம் எங்களுக்கு அல்லாஹுவால் தொழுங்க என்று சொல்லப்பட்டால் அந்த தொழுகையை உரிய நேரத்துக்கு என்ன செய்யணும்? நம்ம தொழணும். இதுதான் நம்ம அல்லாஹுக்கு நன்றி செலுத்துதல். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தொழுகையை உரிய நேரத்துக்கு தொழுவது நம்ம அல்லாஹுக்கு செய்கிற மிக பெரும் நன்றி கடன். ஆனா எங்களில் எத்தனை பேர் நாங்க அஞ்சு வக்தும் ஜமாத்தோட தொழுகிறோம் சொல்லுங்க பாப்போம். தொழுகையில் எங்களிடத்துல பேணுதல் இருக்கா? சுபகு தொழுவுறல்ல பெரும்பான்மையானவர்கள். லுகர் தொழுதால் அசர் தொழுவுறல்ல. நம்ம எல்லாரிடத்திலும் இருக்கிற பலவீனம். மகரி தொழுதால் இஷாவுக்கு ஏதாவது வேலை வந்தால் இஷா கணக்கிலும் இல்லை நமக்கு. எப்பயாவது ஞாபகம் வந்தால் மட்டும்தான் அஞ்சு வக்து தொழுவுற, இல்லாட்டி ஒரு ரெண்டு வக்து ஒரு நாளை தொழுகிற முஸ்லீம்களாக தான் நாங்கள் இருக்கோம். இருக்கோமா இல்லையா? கூட்டாளிமாரோட சேர்ந்தால் வெளியே எங்கேயாவது போனால் பயணம் போனால் தொழுகையே இல்லை. அப்போ இது அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதா மாறு செய்வதா? ஒருவன் நமக்கு எல்லா அருளையும் தாரான், எல்லா வசதி வாய்ப்புகளையும் செய்து தாரான். ஆனா நம்ம அவனுக்கு மாறு செய்யறோம்னா அவனுக்கு என்ன என்ன வரும்? உங்களுக்கு ஒரு ஆள் கார் வாங்கி தந்துட்டார். கார் வாங்கி தந்தவருக்கு நீங்க மோசடி செய்றீங்க. கார் வாங்கி தந்தவருக்கு நீங்க என்ன செய்றீங்க? மாற்றமா நடக்கீங்கன்னா அவருக்கு என்ன வரும்? உங்கள் மீது இரக்கம் வருமா, கோபம் வருமா?
இறக்கம் வருமா? கோபம் வருமா? கோபம் வரும். அப்ப அல்லாஹ் நமக்கு இவ்வளவு நிஅமத்துக்களை தந்து, எல்லா வசதி வாய்ப்புகளையும் தந்து, எங்களுக்கு அழகான சிந்திக்கிற ஆற்றலை தந்து போட்டு நம்ம அவனுக்கு நன்றி செலுத்தல்ல, அல்லாஹுடைய இபாதத்துகளை சரியா செய்யல, புறக்கணிச்சோம் என்று சொன்னா நமக்கு என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? அல்லாஹுடைய கோப பார்வை வருமா இல்லையா? கோப பார்வை வரும். உனக்கு எல்லாத்தையும் தந்தும் நீ என்னை புறக்கணித்தாயா, தொழலியா, ஒரு வருத்தத்தை அல்லாஹ் தருவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு வருத்தத்தை அல்லாஹ் தருவான். அந்த வருத்தத்திலிருந்து எங்களால் மீள முடியாமல் போயிடும். திடீரென்று நல்லா நடந்துக்கிருந்த எங்களுக்கு கால் நடக்க இல்லாட்டி எப்படி ஆகும்? திடீரென்று கிட்னி, இன்றைக்கு நிறைய இளைஞர்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். காரணம் உணவு பழக்க வழக்கம், தொடர்ந்து சோடா குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறல்ல, ஆ இயற்கை ஃபாஸ்ட் ஃபுட், கடை சாப்பாடு தொடர்ந்து சாப்பிடு சாப்பிடு. இன்றைக்கு இருபது வயசு எத்தனையோ இளைஞர்கள் ரெண்டு கிட்னியும் ஃபெயில், டயாலிசிஸ் செஞ்சு கொண்டு அல்லது கிட்னியை மாத்திரா எத்தனை கோடி தேவை? ஒரு கோடிக்கும் மேலே ஒரு கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற அன்றைக்கு இலங்கை நாணயப்படி அந்நேரம் நாற்பதினாயிரம் ரூபாய்க்கு மாற்றுறாங்க. இப்போ ஒரு கோடிக்கு மேலே அல்லாஹ் தந்திருக்கிற வெறும் நூற்றி அறுபது கிராம் ஒரு கிட்னியினுடைய இன்றைய விலை. அதுவும் எல்லாம் பொருந்தி போகணும், மாற்றியும் சக்ஸஸ் ஆகாமல் மருத்தானாக்களும் மிக்காங்க. அப்போ அல்லாஹ் எங்களுக்கு அப்படியான வருத்தங்களை தந்துட்டான்னா எங்களோட வாழ்க்கையே முடிஞ்சு. அப்போ அப்படியே அல்லாஹ் தராமல் அவன் தொடர்ந்தும் எங்களுக்கு ரஹ்மத்தும் இரக்கமும் காட்டணும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற வாய்ப்புகளையும் அந்த ஓய்வையும் ஆரோக்கியத்தையும் பயன்படுத்தி இபாதத் செய்யணும். அல்லாஹ் ஒன்றும் சொல்லல, கஷ்டப்படுதல் தொடர்ந்து.